ஓய்விற்கான ஓர் ஆன்மீக வனத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இது இதயத்தின் பரிசும் ஆன்மாவிற்கான வனமும் ஆகும். பகிர்தலின் உணர்வை கொண்டாடும் விதமாகவும் உள்முக அமைதி, ஆன்மீக புதுப்பித்தல் மற்றும் ஒற்றுமையின் விதைகளை விதைப்பதற்கும் இது உங்களின் ஒரு அழைப்பாகும். அது இதயங்கள் ஆறுதலடைந்து, மனங்கள் தெளிவடைந்து மற்றும் உயிர்கள் நல்லிணக்கத்தை மீண்டும் கண்டறியும் இடமாகும். இதை எவ்வாறு செய்வது? உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர், உங்கள் சமூகத்துடன் மூன்று ஹார்ட்ஃபுல்னெஸ் மாஸ்டர் வகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பகிர்வும் ஒரு ஆன்மீக விதையாகும். அதை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு ஆர்வலரும் இதயங்களின் புனித வனத்தில் ஒரு மரமாக ஆகிறார். நாம் ஒன்றிணைந்து heartfulness, அன்பு மற்றும் ஒற்றுமையின் உலகத்தை வளர்க்கிறோம். இது வெறும் பிரச்சாரம் அல்ல, இது ஓர் அழைப்பாகும். நமது குருதட்சிணையாக இதனை தாராளமாக பகிரலாம். நாம் அனைவருக்கும் ஓய்விற்கான ஆன்மீக வனமொன்றை உருவாக்குவோம். A V F R heartfulness dot O R G என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.